வணக்கம் மாணவர்களே. சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா குரூப் 4க்கும் குரூப் 2க்கும் சேஞ்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி இப்போ போட்டிருந்தாங்க நியூஸ், ஓகேங்களா? அது என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க, இது நமக்கு பரவாயில்லையா இல்லை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கா அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம், சரிங்களா? பொது அறிவு 75, ஓகேங்களா? பொது அறிவு 75 கேள்விகள் அப்படியே தான் இருக்குது. திறனறிவு மனக்கணக்கு நுண்ணறிவும் 25 கேள்விகள், இதில் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு 100 கேள்விகள் அடங்கிய ஒரு தாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரே எக்ஸாம் தான் குரூப் 4க்கு. தமிழ் 100 கேள்வி வரப்போகுது, மேக்ஸ் 25, ஜிகே 75, அதே தான் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? சரி வாங்க, உள்ளே என்னதான் மாற்றம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். புதுசாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா பொது அறிவியல், அதாவது ஒவ்வொரு டாப்பிக்கில் இருந்தும் நாங்கள் எத்தனை கேள்விகள் கேட்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கிளியராக கொடுத்துருக்காங்க. பொது அறிவியல் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு டைமும் எக்ஸாம் முடிஞ்சாடி பார்த்தீங்கன்னா சயின்ஸ் வந்து இத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க, பாலிட்டிலேருந்து இத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க, எக்கனாமிக்ஸ்லேருந்து இத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க, யூனிட் 8, யூனிட் 9, மேக்ஸ்லேருந்து போன டைம் 26, 27 அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கூட வந்துச்சு. நம்மளால் கணிக்க முடியல எந்த சப்ஜெக்ட்டு வெயிட்டேஜ் கொடுத்து படிக்கிறது அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த டைமு நீங்கள் ஏன் அவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே டேட்டெயிலாக கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? சயின்ஸ்லேருந்து நாங்கள் 5 5 கேள்வி தான் கேட்போம், நீ எவ்வளோ படிச்சினாலும் சரி 5 கேள்வி தான் கேட்போம், அதுவும் இந்த தலைப்புகள் இருந்து தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிறத ஜாயின் பண்ணியிருக்காங்க. மற்றது எல்லாமே மேக்ஸிமம் எல்லாமே அதே சிலபஸாக தான் இருக்குது, சரிங்களா? அதனால் நம்ம சயின்ஸை விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட தேவையில்ல. 5 கேள்வி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் 5 கேள்வியில் நம்ம எப்படியாவது 3 கேள்வி போடுறதுக்கான எஃபர்ட் போட்டு தான் ஆகணும், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா புவியியல் ஜாகிரஃபிலேருந்து 5 கேள்வி தான். அதாவது ஜாகிரஃபினா என்ன, ரொம்ப அதிகபட்சம் பார்த்திங்கன்னா அந்த 10th புக்கில் இருக்கிற லெசன் மட்டும்தான் ஜாகிரஃபியே, ஓகேங்களா? அதை படித்தா 5 கேள்விகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுலேயும் ஜாகிரஃபியில் நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ ரீசெண்டாக ஏதாவது புவியியல் சார்ந்த இந்த தொல்லியல் ஏதாவது கண்டுபிடிக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இதில் படிச்சுக்க வேண்டியதுதான், சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா இந்திய வரலாறு பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம், ஓகேங்களா? அதிலேருந்து நாங்கள் 10 கேள்விகள் அப்படின்னு சொல்லி யூனிட் 3யில் கொடுத்துட்டாங்க, ஓகேங்களா? யூனிட் 3யில் 10 கேள்விகள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சிந்து சமவெளி நாகரிகம், அதாவது முன்ன இருந்த பழைய இது இருந்தது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதில் இருந்து சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து தென்னிந்திய வரலாறு, தேசிய மறுமலர்ச்சி, ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எழுச்சிகள், இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர்கள் உருவாதல், ஒரு குறிப்பிட்ட தலைவர்கள், தமிழ்நாடு விடுதலை போராட்டத்தின் பல்வேறு முறை இயக்கம், இந்திய பண்பாட்டின் இயல்பு, இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு, இதெல்லாம் இதை பற்றி நாங்கள் ஒரு 10 கேள்விகள் கேட்போம் அப்படின்னும், பாலிட்டியிலிருந்து மட்டும் நாங்கள் 15 கேள்விகள் கேட்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்ததுலேயே பாலிட்டி தான் அதிகமாக 15 கொஸ்டின் கேட்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாலிட்டி சம்மந்தமான நடப்பு நிகழ்வுகளும் படிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்தியன் எக்கனாமிக்ஸும் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிறுவனம் ரெண்டையும் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஜாயின் பண்ணி நாங்கள் 20 கேள்விகள் பாருங்கள், அதை விட இதுதான் அதிகமாக இருக்குது. 20 கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுலேயும் நடப்பு நிகழ்வு, அதாவது நடப்பு நிகழ்வு வந்து தனி ஒரு சாப்டராக இருந்துச்சு. இப்போ எல்லாத்துலேயும் நாங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் வந்து 20 கேள்விகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே பழைய சிலபஸ் தான். அங்கங்கே கொஞ்சம் கட் பண்ணி கிட் பண்ணி எல்லாம் சேர்த்து ஒட்டி வச்ச மாதிரி ஒட்டியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் தான் கொஞ்சம் இதாக கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா காரணிவியல்லேருந்து நான் 10 கேள்விகள் கேட்போம் அப்படின்னும், திறனறிவுலேருந்து 15 கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக கொடுத்துட்டாங்க. சரிங்களா? எண் எழுத்து காரணிவியல்லாம் சேர்ந்துருக்கு. புதிர் பகடை காட்சி காரணிவியல், தர்க்க காரணி, எண் வரிசை இதெல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா சுருக்குதல், விழுக்காடு, சுருக்குதல் சிம்பிளிஃபிகேஷன், விழுக்காடு percentage, LCM and HCF, ratio and proportion, தனி வட்டி கூட்டு வட்டி, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு. பாருங்கள், அப்போது இந்த பரப்பளவு, கொள்ளளவு, காலம் டைம் அண்ட் ஒர்க்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ரெண்டும் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம எல்லாமே பார்த்து பார்த்து தான் ஆகணும். சரிங்களா? தனித்தனியாக ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு வீடியோ கிளாஸில் போவோம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் 100 கேள்வி எப்படி இருக்குது? எல்லாம் வந்து இங்கிலீஷ் ஈஸியாக இருக்குது, நம்ம தமிழ் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இலக்கணத்துலேருந்து 25 கேள்விகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சிலபஸ் பூராவே இலக்கணம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, பிரித்தெழுதுகனாலும் ஒன்று தான், சேர்த்தெழுதுனாலும் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்மளை குழப்ப தோஷம். சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, லகர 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 வேறுபாடு. பாருங்க, இது எல்லாமே சேர்த்து ஒரே நிமிஷம் இருங்க. பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக ஒரே டாபிக் தான். சரிங்களா? சந்திப்பிழை, அதாவது குறில் நெடில் வேறுபாடு தான் அது பிரச்சனையே. இது எல்லாமே சேர்த்து ஒலி வேறுபாடு அப்படின்னு சொல்லி நம்ம பழைய சிலபஸில் படிச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இனவெழுத்து அறிதல், இது 6வது புக்கு. சுட்டெழுத்து இருக்குது, வினா எழுத்து எல்லாமே பாருங்கள். அதாவது புது புக்கில் இருக்கிற ஹெட்லைன்ஸை தூக்கி அப்படியே சிலபஸில் வச்சுட்டாங்க. அப்படிங்கும்போது இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? இப்போ வந்து நம்ம புது புக்கில் இருந்தால் நாங்கள் கேள்விகள் கேட்க போகிறோம் அப்படிங்கிறத இங்கே மறைமுகமாக சொல்கிறாங்க. சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா வேர் சொல் அறிதல், வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையால் அணையும் பெயர், பெயரச்ச வகைகள் அறிதல். பாருங்க, இது எல்லாமே பழைய சிலபஸ் தான். தொழில் பெயரும் கேட்டிருந்தாங்க. இப்போ தொழில் பெயர் கொடுக்கல, இருந்தாலும் கேட்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியானது இதுதான். சரிங்களா? வேர் சொல் அறிதல் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷம், அட்லீஸ்ட் ஒரு மணி நேரம் படித்து அதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அவ்வளோதான். அதுலேருந்து எத்தனை கேள்வி கேட்டாலும் நம்ம ஈஸியாக போட்டுடலாம். அயற்சொல், அதுக்கேற்ற தமிழ் சொல், எதிர்சொல், வினைச்சொல், எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை. பாருங்க, இங்கேயே சந்திப்பிழைன்னு கொடுத்துட்டாங்க. அங்கே எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை, இரண்டு வினைச்சொற்களுக்கு என வேறுபாடு அறிதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து சொல்லகராதி, எதிர்சொல் எடுத்தெழுதுதல். மேலேயே பார்த்தோம் எதிர்ச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரே நிமிஷம் இருங்க, இங்கே பாருங்க, இதிலேயே எதிர்ச்சொல் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? இங்கேயும் எதிர் சொல்லை எடுத்தெழுதுதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது சிலபஸை பெருசாக காமிக்கணுங்கிறதோசரம் அப்படி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓர் எழுத்து ஒரு மொழி, ஒரு 42 ஓர் எழுத்து ஒரு மொழி இருக்குது. உரிய பொருள், இதுக்கு வந்து சொல்லும் பொருள் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பொருள் தரும் பல சொற்கள், அதாவது நம்ம ஆறாவது புக்கில் படிச்சிருக்கோம். மா அப்படிங்கிற ஒரு பொருள், அதாவது ஒரு பொருள் தரும் பல சொற்களா? இப்போ ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ஒரு பொருள், அந்த அவிழ்தல் அந்த மாதிரி வரும் பார்த்தீங்களா? அலர்தல், மலர்தல், அரும்புதல், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பூவோடைய இதுதான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? பொருந்தாத சொல்லை கண்டறிதல். பொருந்தாத சொல்லை எப்படி கேட்பாங்கன்னா, அந்த தொகைச்சொல் இருக்குல்ல, முத்தமிழ், இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ், அந்த மாதிரி இன்னொரு ஏதோ தமிழ் கொடுத்துட்டு பொருந்தாத சொல் கேட்கலாம், அப்படி கேட்கலாம். ஓகேங்களா? அகரவரிசைப்படுதல் போன சிலபஸ்லேயே இருந்தது தான் அகரவரிசைப்படுதல். ஒரு பொருள் பன்மொழி ஈஸி தான். இரு பொருள் குறிக்கும் சொற்கள். ஆறு அப்படின்னா ஆறுங்கிறது ஒரு எண்ணு. அப்புறமேட்டு என்னது, இரு கரைகளுக்கு இடையே ஓடும் நீர்ப்பரப்பு, இதெல்லாம் புக்கு பின்னாடியே கொடுத்துருக்காங்க. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. நீச்ச தண்ணி குடி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பேச்சு வழக்கு அப்படின்னு சொல்லி புக்கில் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், சொல்லும் பொருளும் அறிதல் அப்படின்னு சொல்லி டேரெக்டாக சிலபஸில் கொடுத்துட்டாங்க. ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல்லறிதல். ஓகேங்களா? கோடிட்ட இடம் ரெண்டாவது முக்கியமான பார்த்தீங்கன்னா கோடிட்ட இடத்தை சரியான சொல்லை கொடுத்து பாருங்க. இங்கே கொடுத்துருக்காங்க, பள்ளிக்கு சென்று கல்வி பயிலுதல் சிறப்பு அப்படின்னு ஈஸியாக கொடுத்துருக்காங்க. வானில் முகில் தோன்றினால் மழை பொழியும், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல், ஊடகம்னா தகவல் தொடர்பு சாதனம். இதெல்லாம் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் அவங்க கேட்குறத எப்படி கேட்பாங்கன்னா, ஒரு பாடலோட லைனை கொடுத்துட்டு கேட்கலாம். பாடலின் பொருள் இருக்குது பார்த்தீங்களா, அதிலேருந்து கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் இன்றைக்கி ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இதுலேருந்து இந்த சிலபஸ்லேருந்து எடுத்த மாதிரி கொஸ்டின் வந்து நிறைய இருக்குது. அதுலேருந்து ஒரு கொஸ்டின் பேப்பர் மட்டும் எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஊர் பெயர்களின் மறு, புதுச்சேரி புதுவை. ஓகேங்களா? மன்னார்குடி மன்னை, மயிலாப்பூர் மயிலை. இது மூணு இந்த சிலபஸில் கொடுத்தது முக்கியமாக படிச்சுக்கோங்க. இதுலேருந்து ஈஸியாக எடுத்து வச்சுட்டு கூட போயிடுவாங்க. ஓகேங்களா? அடுத்து ஒரு ஓர் பேச்சு வழக்கு சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். அதாவது ஒரு அப்படிங்கிறது எங்கே வரும், ஓர் அப்படிங்கிறது எங்கே வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துன்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா 12 அ ஆ இ, அதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஏதோ சொல் இருந்துச்சுன்னா ஓர் அப்படின்னு சொல்லி போடணும். ஓகேங்களா? அதுவே உயிர்மெய் எழுத்துக்கள் இருந்துச்சுன்னா ஒரு அப்படின்னு சொல்லி போடணும். சிலபஸ்லேயே பார்க்கலாம் பாருங்க. இங்கே பாருங்க, ஒரு அப்படின்னு இருக்கா? ஒரு எதுக்கு முன்னாடி வருது? மொழி உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி வருது. ஓகேங்களா? பாருங்க, இங்கேயும் உயிர்மெய் எழுத்து ஒரு அப்படின்னு வருது. அப்போ ஓர் அப்படிங்கிறது எங்கே வரும்? ஒரு உயிரெழுத்துக்கு பின்னாடி ஓர் அப்படிங்கிறது வரும். சரிங்களா? அவ்வளோதான். இது அவ்வளோதான், கிளாஸே முடிஞ்சிச்சு. ஒரு ஓர், அவ்வளோதான். இது மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது அதில். ஓகேங்களா? இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். பேச்சு வழக்கு சொற்களுக்கு இணையான தூய தமிழ் சொற்களை இணைத்தல். வெத்தலைனா வெற்றிலை, நாற்காலினா நாற்காலி, இதெல்லாம் மேக்ஸிமம் ஈஸியாக தான் இருக்கும், போடுற மாதிரி தான். ஓகேங்களா? பேச்சு வழக்கு தொடர்பில் பிழை திருத்தம், அதாவது நேற்று மழை பெஞ்சது, அதே தான் பேச்சு வழக்கு எழுத்து இங்கே பார்த்தீங்களா? பேச்சு வழக்கு சொற்களுக்கு இணையான தூய சொல் அதே தான் கொடுத்துருக்காங்க. என்ன ஒரு சென்டென்ஸாக கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். புதிய சொல் உருவாக்குதல். அடுத்து இது பார்த்தீங்கன்னா மற்றும், அல்லது, ஆள், பிறகு, இருப்பினும், எனினும், இதனால், அடைப்புக்குள் உள்ள சொல்லி, அதாவது இந்த மாதிரி எதை எங்கே வரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ ஐம்பெருங்காப்பியங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் 5 இருக்குன்ட்டு. ஓகேங்களா? ஐம்பெருங்காப்பியங்கள் 5 இருக்குது. ஆனால் சிலப்பதிகாரம், மணிமேகலை முதலியவை ஐம்பெருங்காப்பியங்கள் அப்படின்னு வரும். மொத்தம் அது நிறைய இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட இதை மட்டும் சொல்லும்போது அந்த இடத்துல முதலிய அப்படிங்கிறத சொல்லுவோம். ஓகேங்களா? சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகியவை அப்படின்னு வராது, முதலிய அப்படிங்கிற மாதிரி வரும். அந்த மாதிரி ஒரு சில ரூல்ஸ் இருக்குது, அது மட்டும் படிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பொருள் தரும் ஓர் எழுத்து, அதாவது ஆனா பசு, ஈனா கொடு, தைனா மாதம், தீனா நெருப்பு. பல பொருள் தரும் ஒரு சொல்லை கூறுக. கமலம், கஞ்சம், முளரி, பங்கயம், இதெல்லாம் தாமரையை குறிக்கிறது. இந்த சிலபஸில் எக்ஸாம்பிளாக கொடுத்துக்கிறதே ஈஸியாக எடுத்து வச்சுட்டு போயிடுவாங்க. இதை ஒரு டைம் படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? நான் இது பார்த்தீங்கன்னா பொருள் தரும் ஓர் எழுத்து அப்படின்னா ஓர் எழுத்து ஒரு மொழி தான். அப்படி பொருள் தரும் ஓர் எழுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஓர் எழுத்து ஒரு மொழின்னா என்ன, பொருள் தரும் ஓர் எழுத்துனா என்ன, எல்லாம் ஒன்று தான். சரிங்களா? இதுல இருந்து எத்தனை கேள்வி சொல்லியிருக்காங்க? 15 கேள்வி சொல்லியிருக்காங்க. அதுவும் ஈஸி தான். எழுதும் திறன் எல்லாமே ஈஸியாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் டாபிக் மட்டும் பெருசாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைதல், இது ஆல்ரெடி இருக்கிறதான். தொடர் வகைகள் இது வந்து புதுசாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? தொடர் வகைகள்னா என்ன? அந்த செய்தி தொடர், வினா தொடர், கட்டளை தொடர், உணர்ச்சி தொடர், இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அந்த தொடர் அதெல்லாம் எப்படி வரும் அப்படிங்கிறது மட்டும்தான். அதை பட்டு வச்சிங்கன்னா போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா எப்பவும் போல இருக்கிறது தான். செய்வினை, செயற்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை. செய்வினையும் தன்வினையும் குழப்பம், செயற்பாட்டு வினையும் பிறவினையும் குழப்பம். அது மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இது படிச்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஒருமை பன்மை பிழையறிந்து சரியான தொடர் எழுதுதல். ஓகேங்களா? அது ஈஸி தான். அதாவது மாடு மாடுகள் அப்படிங்கிறது, மாடுனா ஒருமை, மாடுகள்னா பன்மை, அவ்வளோதான். அந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி சென்டென்ஸ் வரணும், அவ்வளோதான். ஓகேங்களா? மரபு தமிழ், அதாவது திணை மரபு, உயர்திணையா அக்ரிணையா அப்படிங்கிறது. ஓகேங்களா? அடுத்து பால் மரபு, ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால் அப்படிங்கிறது.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம். காலம். நேற்று மழை பெய்யும் கிடையாது, பெய்யும் அப்படிங்கிறது எதிர்காலம். நேற்று மழை பெய்தது அப்படிங்கிறது இறந்த காலம். அந்த மாதிரி இங்கே இறந்த காலம்னா இங்கேயும் இறந்த காலம் வரணும், இங்கே நிகழ்காலம்னா இங்கேயும் நிகழ்காலம் வரணும். அந்த மாதிரி நேற்று வருவேன் அல்ல, நேற்று வந்தேன், அந்த மாதிரி. ஓகேங்களா? இளமை பெயர் பசு, கன்று, ஆட்டுக்குட்டி. அப்புறம் ஒளிமரபு நாய் கத்தியது கிடையாது, நாய் குரைத்தது. கூடை முடை. இது பார்த்தீங்கன்னா ஈஸியாக எக்ஸாம்பிள் கேட்கறது தான், எப்பவும் கேட்கறது தான், எக்ஸாம்பிளோட கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? தொகை மரபுனா மக்கள் கூட்டம், ஆட்டு மந்தை. அப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒன்று சேர்த்திருக்காங்க, நிறுத்தல் குறியீடுகள், கால் புள்ளி, அரை புள்ளி, முக்கால் புள்ளி, முற்றுப்புள்ளி, வியப்புக்குறி, வினாக்குறி அமையும் இடங்கள். இது பார்த்தீங்கன்னா புக்கில் ஒரு 2 3 2 அதில் 1 2 இடத்துல என்னமோ இருக்குதுன்னு நினைக்கிறேன். நான் பார்த்தேன், ஆனால் மறந்துட்டேன். ஓகேங்களா? 2 இடத்துல என்னமோ தான் இருக்குது. அந்த ஒரு டைம் நோட்ஸ் எடுத்துகிட்டு அதை மட்டும் படிச்சிங்கன்னா போதும். ஒரு நோட்ஸ் எடுக்கிறதுக்கு 1 hour ஆகுதுன்னு வச்சுக்கோமே. அதை ரிப்பீட்டடாக நீங்கள் ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா போதும், அது உங்களுக்கு மைண்டில் ஏறிடும். ஓகேங்களா? ரொம்ப ஈஸியானதான். கலைச்சொல். கலைச்சொல் பார்த்தீங்கன்னா பல்துறை சார்ந்த கலைச்சொற்கள், அதாவது அறிவியல், கல்வி, மருத்துவம், மேலாண்மை, சட்டம், புவியியல், தொழில்நுட்பம், ஊடகம், தகவல் தொழில்நுட்பம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு பின்னாடி, அதாவது ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடியும் 6 6 கொடுத்துருக்காங்க. அந்த 6 தலைப்பு தான் இதெல்லாம். சரிங்களா? மறைமுகமாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு எக்ஸாம்பிளும் கொடுத்துருக்காங்க. சர்ச் இன்ஜின்னா தேடுபொறி, வலசை அப்படின்னா மிக்ரேஷன், ஒவ்வாமைனா அலர்ஜி, மரபணுனா ஜீன். இது எல்லாமே போய் பாருங்கள். ஸ்கூல் கடை கலை சொல் அறிவோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடியும் 6ஓ 8ஓ கொடுத்துருக்காங்க. அதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. இதே தான் கீழேயும் இருக்குது. ஒரே நிமிஷம் இருங்களா. ஆங்கிலம் மற்றும் பிற மொழி சொற்களுக்கு இணையாக தமிழ் சொற்கள் இதுவும் அந்த டாப்பிக்லேயே தான் கவர் ஆகுது. மேக்ஸிமம் 15 கேள்வி அதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட பத்தியில் தான் கேட்கப்பட்ட வினாக்களுக்கு சரியான விடையை தேர்ந்தெடுத்தது. ஒரு பத்தி கொடுப்பாங்க, அந்த பத்தி வந்து ஒரு 5 கேள்வி கேட்குறாங்க. நான் ப்ரீவியஸ் கொஸ்டின் எடுத்து பார்த்துட்டேன், ஈஸியாக தான் இருக்குது. அந்த 5க்கும் ஆன்சர் அந்த பத்திலேயே இருக்குது. பேசிக்காக படிக்க தெரிஞ்சால் போதும். ஓகேங்களா? ஈஸியாக இந்த 15 கேள்வி எடுத்துகிட்டு போயிடலாம். 15 கேள்வி இல்லை, 5 கேள்வி தான் கேட்குறாங்க. மீதி 10 கேள்வி எங்கேருந்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஊமை தொடரின் பொருள் அறிதல், அதாவது நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல், அப்புறமேட்டு குன்றின் மேலிட்ட விளக்கு போல, உள்ளங்கையில் நெல்லிக்கனியை போல, அந்த மாதிரி இருக்குல்ல அதோட பொருள். மரபு தொடரின் பொருளறிதல் அதே தான். பழமொழியோட பொருளறிதல். சொலவடைகள் இந்த டைம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதனால சொலவடைகளும் ஒரு டைம் பார்த்துக்கோங்க. 6வது புக்கில் இருக்குன்னு நினைக்கிறேன். 6வது புக்கில் தான். ஆவண உள்ளடக்கங்களை புரிந்து கொள்ளும் திறன். ஓகேங்களா? ஆங்கிலம் பிறமொழி சொற்கள் அதான் பார்த்தா சொன்னோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம வந்து எங்கடா சிலபஸில் நம்ம பழசு படித்தது எதுவுமே இல்லையே இல்லையே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? அது பார்த்தீங்கன்னா இங்கே தான் வச்சுருக்காங்க.
இலக்கியம் மற்றும் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுகளும் 15 கேள்வி தான் நான் உனக்கு கேட்பேன், நீ எவ்வளோ நாளும் படிச்சுக்கோ அப்படின்ட்டாங்க. ஓகேங்களா? திருக்குறள் வந்து ஆல்ரெடி நம்ம 25 அதிகாரம் படித்தோம், 20 அதிகாரம். அந்த 20 அதிகாரத்தில் ஒரு சிலது மட்டும்தான் நம்ம படித்தது இருக்குது, நிறையா படிக்காதது தான் இருக்குது. அதனால் அதை படிச்சுக்கணும். சரிங்களா? அறநூல்கள் தொடர்பான செய்திகள் நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா 40, சிறுபஞ்சமூலம் எல்லாமே அறநூல்கள் தான். ஓகேங்களா? ஏலாதி முதற்கொண்டு இந்த அறநூல்கள் மட்டும் படித்தா போதுமா அப்படின்னா தமிழுக்கு போதும். ஆனால் ஜிகேவில் சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறு அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்கிறதுனால நம்ம 17 மேற்கணக்கு, 17 கீழ்கணக்கு, ஐம்பெருங்காப்பியம், ஐஞ்சிருங்காப்பியம், தமிழ் எல்லாம் படித்தோம் பார்த்தீங்களா? அதை வேஸ்ட் பண்ணாமல் ஒரு டைம் ரிவிஷன் பண்ணிட்டு போனோம்னா ஜிகேலையும் அதில் இருந்து கேள்விகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஔவையார் பாடல்கள் ஆல்ரெடி சிலபஸில் இருந்தது தான். தமிழின் தொன்மை, சிறப்பு திராவிட மொழி, அதாவது இதெல்லாம் பாருங்கள், தமிழின் தொன்மையெல்லாம் ஸ்கூல் புக்கில் அப்படியே டாப்பிக்காக இருக்குது. அந்த லெசன்லாம் அப்படியே கண்ணை மூடி படிச்சுட்டு போயிடணும். அது வந்து கண்டிப்பாக கேள்வி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள். ஓகேங்களா? உ.வே. சாமிநாதர் ஐயர், பழைய ஓல்டு புக்கில் கூட ஒரு லெசன் இருக்குது உவேசாவை பற்றி, அதெல்லாம் படிச்சுட்டு போயிடணும். ஓகேங்களா? தோபா மீனாட்சி சுந்தரம், ஏன்னா கொடுத்துருக்கிறது கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க, அதனால் ஒரு எல்லாமே படிச்சுட்டு போகிறது நமக்கு பரவாயில்ல. கீழே கொடுத்துருக்காங்க பாடத்திட்டம் 10ஆம் வகுப்பு, ஒரே நிமிஷங்க, 10ஆம் வகுப்பு வரையிலான பாடப்புத்தகங்களை அடிப்படையாக கொண்டது. எல்லா டைமும் அப்படி தான் சொல்கிறாங்க. அங்கேருந்து 10வதுலேருந்து தான் கேள்வி வருதானா வெளியிலேருந்து வருது, அதனால நம்ம வெளியிலேருந்து படிக்கிறதும் பரவாயில்லை. ஓகேங்களா? தோப்பா மீனாட்சி சுந்தரம், சரி, தேப்பா மீனாட்சி சுந்தரம், சி இலக்குவனார், தமிழ் பணி தொடர்பான செய்திகள். தேவநேய பாவாணர், அகர முதலி, பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? ஜியு போப், வீரமாமுனிவர் தமிழ் தொண்டு தொடர்பானது. தமிழ் சான்றோர்கள் பற்றி பார்த்தீங்கன்னா பாவேந்தர், டி.கே. சிதம்பரனார், தவத்திரு குன்றக்குடி அடிகளார், கண்ணதாசன், காயிதே மில்லத், தாராபாரதி, வேலு நாச்சியார், பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம், முடியரசன், தமிழ் ஒளி, உருத்திரங்கனார், கி.வா. ஜெகநாதர், நாமக்கல் கவிஞர். இந்த தமிழ் சான்றோர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா புது புக்கில் இருக்கிறீங்க. பாவேந்தர் இருக்காரு, டி.கே. சிதம்பரனார் இருக்காரு, தவத்திரு குன்றக்குடி அடிகளார், கண்ணதாசன், காயிதே மில்லத், தாராபாரதி, வேலு நாச்சியார், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், முடியரசன், தமிழ் ஒளி, உருத்திரங்கனார், கி.வா. ஜெகநாதன், நாமக்கல் கவிஞர். குன்றக்குடி அடிகளார் மட்டும், குன்றக்குடி அடிகளாரும் பார்த்த மாதிரி தான் இருக்குது, படிச்சிருக்கேன். ஆனால் அந்த பழைய புக்கா புது புக்காங்கிறதே தெரியல. ஓகேங்களா? இதுதான் இந்த சிலபஸில் இருக்குது. ஓகேங்களா? மற்றதெல்லாம் இங்கிலீஷில் இருக்குது, அது பார்த்துக்கோங்க. இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு கேண்டிடேட்ஸ் ஒன்லி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கானது. அவங்க வந்து தமிழ்லேருந்து விலக்கு போய் இங்கிலீஷ் எடுத்துக்கலாம், ஆனால் வந்து மற்றவங்களுக்கு அந்த சாய்ஸ் கிடையாது. ஓகேங்களா?
அடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இந்த சிலபஸ்லேருந்து பார்க்கக்கூடிய முக்கியமான இது பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இதை தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இயல் வைஸும் இதுக்கு மேலே நம்ம ஜிகேக்கு இம்பார்ட்டன்ட் தான் கொடுக்கணும். தமிழில் எல்லோரும் 100க்கு 90 ப்ளஸ் வரதுக்கான சான்சஸ் ஏகப்பட்டது இருக்குது. ஓகேங்களா? நான் இன்றைக்கி ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் கட்டாய இந்த சிலபஸ் அடிப்படையாக வச்சு ஒரு எக்ஸாம்லாம் நிறைய நடந்திருக்கு. அதிலேருந்து நான் உங்களுக்கு ஒரு கொஷின் பேப்பர் எடுத்து ஒரு வீடியோ போடுறேன். சரிங்களா? அதை பாருங்கள். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஜிகேவுக்கு நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அதில் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸும் பாலிட்டியும் நம்ம ஃபஸ்ட்டு இப்போ முடிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா இதிலேருந்து 15 கேள்விகள் வருது பாலிட்டிலேருந்து. இது கூட ஓகே, தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகமும் ஜாயின் இருக்குது. இருபதுனா இப்போ இதில் 10 இதில் 10 கூட கேட்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பாலிட்டி வந்து எதுவுமே ஜாயின் ஆகாமே 15 கேள்வி இருக்குது. அப்போ நமக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் பாலிட்டி ஃபஸ்ட்டு முடிக்கிறதுக்கான வழியை பார்க்கலாம். சரிங்களா? பாலிட்டி, அப்புறம் இந்தியன் எக்கனாமிக்ஸ் பார்க்கலாம், அப்புறம் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம் ஓகே பார்க்கலாம். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பொறுத்திருந்து பார்ப்போம் தமிழ்நாடு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம தமிழில் படித்தது தான். சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கியம், திருக்குறள் மதசார்பற்றது, இது எல்லாமே இதிலிருந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு தொல்லியல் கண்டுபிடிப்பு மட்டும் விட்டுருங்க, அது மட்டும் நம்ம செப்பரேட்டாக பார்க்கலாம். இதில் இருந்து பார்த்தீங்கன்னா சமூக அரசியல் பொருளாதார தமிழ்நாட்டின் பங்கு, திருக்குறள் மாறாத, இது வரலுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பழைய சிலபஸில் படித்தது தான். அதனால் அப்படியே கொஞ்சம், அதாவது தமிழ் சிலபஸில் நான் சொல்கிறேன், ஜிகேன்னு நினச்சிக்காதீங்க. தமிழ் சிலபஸில் படித்தது இங்கே யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறேன். இது ஒரு டைம் பார்த்துட்டோம்னாவே ஒரு 20 கேள்வி கேட்குறாங்களா, அதில் ஒரு 5 to 8 கேள்வி வந்துச்சுனாலும் நமக்கு ப்ளஸ் தான். அதனால் ஜிகே தான் அந்த டைமு ரொம்ப உங்களுக்கான வேலையை நிர்ணயிக்கக்கூடியதாக இருக்கக்கூடியது ஜிகே டாபிக் தான். ஜிகேக்கு மட்டும் தனி ஃபோக்கஸ் கொடுத்து படிங்க. ஓகே, அடுத்து ஒரு முக்கியமான தகவலுடன் சந்திக்கிறேன் உங்களை. அதுவரும் ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், இன்னொன்று ஏதோ சொல்லணும்னு நினச்சிக்கிட்டே வந்தேன். ஓகே. அதாவது தமிழில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து படிக்கக்கூடிய டாபிக் கம்மியாகவும் புரிஞ்சிக்கிற டாபிக் அதிகமாகவும் இருக்குது. ஒரு சிலருக்கு ஒரு சில வீடியோக்கள் பார்த்தா புரிஞ்சிடும், ஒரு சிலருக்கு புரியாமல் இருக்கும். அதாவது நான் எப்படி இந்த சிலபஸில் இருக்க டாபிக் எல்லாம் ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக போடுறேன் ஒவ்வொரு டாப்பிக்கும். இப்போ சொல்ல போகணும்னு பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல் அறிதல் அப்படின்னு சொல்லினா அது எப்படி அதிலிருந்து வினைமுற்று எப்படி இருக்குது, வினையெச்சம் எப்படி இருக்குது, வினையால் அணையும் பெயர் எப்படி இருக்குது, பெயரெச்சம் எப்படி இருக்கிறது, அதிலேருந்து வினையெச்சம், தொழில் பெயர், இது எல்லாமே நான் அதில் கொடுக்குறேன். நான் புரிஞ்சது உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை அதுக்கு மேலே வந்து ஒவ்வொரு வீடியோவாக நம்ம கொடுக்கலான்னு இருக்கோம். நான் எப்படி எனக்கு புரிஞ்சிச்சு படிக்கிறேனோ அதுக்கு தகுந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்களும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.